மாணவர்கள் படித்து முன்னேற எது தடையாக இருந்தாலும் அதை உடைப்போம் என பள்ளி விழாவில் முதல்வர் ஸ்டாலின் உறுதியளித்திருக்கிறார். அரசு பள்ளிகளில் ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கும் மாணவர்களுக்கு காலை சிற்றுண்டி வழங்கும் திட்டம் ஊரக பகுதிகளில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் விரிவுபடுத்தப்படுகிறது. திருவள்ளுவர் மாவட்டம் கடம்பத்தூர் ஒன்றியம் கீழச்சேரியில் உள்ள அன்னாள் துவக்கப்பள்ளியில் இத்திட்டத்தை நேற்று முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் துவக்கி வைத்தார். அவர் பேசியதாவது: அரசுக்கு எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லை, ஒரு குழந்தை கூட பசியோடு பள்ளியில் தவிக்கக்கூடாது என்ற எண்ணத்தில் இந்த திட்டம் விரிவுபடுத்தப்படுகிறது. இதன் கீழ் தினமும் இருபது புள்ளி எழுபத்தி மூணு லட்சத்துக்கும் அதிகமான குழந்தைகள் சத்தான சுவையான காலை உணவை சாப்பிடுவர். திட்டம் பற்றி அதிகாரிகளுடன் விவாதித்த போது, இதை அரசின் செலவு என்று சொல்லாதீர்கள், வருங்கால தலைமுறையை உருவாக்குகிற அரசின் முதலீடு என சொல்லுங்கள் என்றேன். இந்த திட்டம் மாணவர்களுக்கு தன்னம்பிக்கை அளிக்கிறது, பெற்றோரின் பொருளாதார சுமையை குறைக்கிறது, மாணவர்கள் எண்ணிக்கையை அதிகரிக்கிறது, இடை இடைநிற்றலை குறைக்கிறது. அரசின் திட்டங்களை பத்திரிகைகள் பாராட்டுகிறதோ இல்லையோ, பயன்பெறும் மக்கள் பாராட்டி கொண்டுதான் இருக்கின்றனர். சிலருக்கு பாராட்ட மனமில்லை, அதை பற்றி நமக்கு கவலை இல்லை என்று மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்கிறார். மேலும் வழியாக சில கருத்துக்களை உருவாக்கி அதில் குளிர்காயலாம் என நினைக்கிற மக்கள் விரோத சக்திகளுக்கிடையே அஜெண்டா எந்த காலத்திலும் பலன் தராது. மாணவர்கள் படிப்புக்கு எதுவும் தடையாக இருக்கக்கூடாது. பசி, நீட் தேர்வு, மத்திய அரசின் புதிய கல்விக் கொள்கை என எந்த ரூபத்தில் தடை வந்தாலும் அதை உடைத்தெறிவோம். நீட் தேர்வு, புதிய கல்விக் கொள்கை தேவையற்றது என்பதனால் எதிர்க்கிறோம். அரசியல் மற்றும் சட்ட போராட்டங்களை நடத்துகிறோம். இன்னொரு பக்கம் மாணவர்களின் நலனுக்காக திட்டங்களை தீட்டுகிறோம். மாணவர்கள் கல்வியில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். ஏனென்றால் கல்விதான் யாராலும் திருட முடியாத சொத்து. அந்த சொத்தை தமிழக மாணவர்கள் பெற்று ஆக வேண்டும் என்று முதல்வர் ஸ்டாலின் பேசியிருக்கிறார். இந்த விழாவில் திருவள்ளூர் எம்பி சசிகாந்த் செந்தில், தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா, பள்ளி கல்வித்துறை செயலாளர் குமரகுருபரன், சமூக நலத்துறை செயலாளர் ஜெயஸ்ரீ முரளிதரன், பள்ளி கல்வித்துறை இயக்குனர் கண்ணப்பன், தொடக்கப்பள்ளி துறை இயக்குனர் சேதுராம வர்மா, திருவள்ளுவர் கலெக்டர் பிரபுசங்கர் கலந்து கொண்டனர். முன்னதாக பள்ளி வளாகத்தில் காமராஜர் படத்துக்கு மலர்தூவி ஸ்டாலின் மரியாதை செலுத்தினார். மாணவர்களுக்கு உணவு பரிமாறி அவருடன் சேர்ந்து சாப்பிட்டார். தினமும் நேரம் தவறாமல் சரியான நேரத்தில் காலை உணவு சாப்பிட வேண்டும் என மாணவர்களுக்கு அறிவுரை வழங்கினார். கீழச்சேரி பள்ளியில் குழந்தைகளுடன் அமர்ந்து உணவருந்தி கொண்டிருந்த போது அருகில் இருந்த சிறுமியிடம், நான் யார் தெரிகிறதா என்று முதல்வர் கேட்டார். அந்த சிறுமி நீங்கள்தான் ஸ்டாலின் தாத்தா என்று பதிலளித்தாள். அதை கேட்டு சிரித்த முதல்வர், தாத்தா இல்லை, நான் ஸ்டாலின் என்றார். பெரும்பாலும் மாவட்டம் பெரிய பெரும்பாலும் அனைத்து மாவட்டங்களுக்கும் இந்த திட்டம் செயல்படுகிறது. குறிப்பாக பெரம்பலூர் மாவட்டம் பெரிய வெண்மணி மேற்கு ஊராட்சியில் உள்ள சிதம்பரம் நடுநிலைப் பள்ளியில் முதல்வரின் காலை உணவு திட்டத்தை போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் துவங்கி வைத்தார். அவரும் கலெக்டர் கற்பகமும் குழந்தைகளுடன் உணவருந்தினார். அமைச்சர் அருகில் இருந்த சிறுமி ஸ்வீதா, எங்கே அப்பா இறந்து விட்டார், அம்மா காலையிலே கூலி வேலைக்கு போயிடுவாங்க, சில நாள் வீட்டிலே பழைய சோறு இருக்கும், மற்ற நாள் எல்லாம் சாப்பிடாம தான் பள்ளிக்கு வருவேன், மதியம் ச மதிய உணவு சத்துணவு சாப்பிடுவேன் என்றார். உடனே அமைச்சர், அதுக்குத்தான் கவலையும் சாப்பாடு அதுக்குத்தான் காலையிலையும் சாப்பாடு போடுறார் முதல்வர் என்றார். சிறுமி, நான் நன்றி சொன்னேன்னு அவங்கக்கிட்ட சொல்லிடுங்க என்றார். புன்னகைத்த அமைச்சர், நிச்சயம் சொல்கிறேன் என்றார். மேலும் தேனி மாவட்டம் உப்புக்கோட்டை காந்திஜி நினைவு துவக்கப்பள்ளியை சுந்தரமூர்த்தி அவர்கள் தொடர்ந்து பன்னெண்டு ஆண்டுகளாக நடத்தி வருகிறார். அந்த பள்ளியில் தேனி பாராளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன் முன் முன்னிலையில் இந்த திட்டத்தை துவக்கி வைத்திருக்கிறார் என்பதும் கூடுதல் சிறப்பாக இருக்கிறது. மேலும் காவிரி ஒழுங்காற்று குழு பரிந்துரைப்படி தமிழகத்துக்கு தண்ணீர் திறந்துவிட முடியாது என்று கர்நாடக அரசு அறிவித்துள்ளதை ஏற்க முடியாது என தமிழக முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். மேலும் அவர் தலைமையில் இன்று பதினாறு நடக்கக்கூடிய அனைத்து கட்சி கூட்டத்தில் காவிரி நடுவர் மன்றம் இறுதி தீர்ப்பு மற்றும் உச்சநீதிமன்ற ஆணையின்படி தமிழகம் பெற வேண்டிய நீரை உடனடியாக பெறுவதற்கு தேவைப்படியின் உச்சநீதிமன்றத்தை நாடி அனைத்து சட்டப்பூர்வ நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படும் என ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையில் சட்டப்பேரவை கட்சித் தலைவர் கூடி அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து இன்று பதினாறாம் தேதி ஆலோசனை நடத்தியிருக்கிறார்கள். தலைமைச் செயலகத்தில் இன்று காலை பதினொன்று ஐம்பது மணி அம் பதினொன்று ஐம்பது மணிக்கு தொடங்கிய அனைத்து கட்சி கூட்டத் தலைவர்கள் கூட்டத்துக்கு முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமை தலைமை பொறுப்பேற்றார். நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன், செயலர் மணிவாசகம், சட்டத்துறை வல்லுநர்கள் திமுக சார்பில் R S Bharathi, Wilson M P, AIADMK சார்பில் S P Velumani, O S Manian, பாஜக சார்பில் மாநில துணைத் தலைவர் கரு நாகராஜன், மாநில பொதுச் செயலாளர் கருப்பு முருகானந்தம், காங்கிரஸ் சார்பில் மாநில தலைவர் கு செல்வ பெருந்தகை, பாமக சார்பில் G K Mani, Sadasivam, Marxist Communist சார்பில் நாகை மாலி, இந்திய கம்யூனிஸ்ட் சார்பில் டி ராமச்சந்திரன், மு வீரபாண்டியன், விடுதலை சிறுத்தைகள் சார்பில் Thol Thirumavalavan, S S Balaji M L A, மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் எம் எம் எச் ஜவஹர்லா, தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பில் தி வேல்முருகன், கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி சார்பில் ஆர் ஈஸ்வரன் உள்ளிட்டோர் இந்த கூட்டத்தில் பங்கேற்றனர். கூட்டத்தில் எடுக்கப்பட்ட தீர்மானங்கள் குறித்து பேசிய முதல்வர் ஸ்டாலின், காவிரி நடுவர் மன்றத்தின் இறுதி ஆணையையும் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பினையும் பின்பற்ற மறுத்து காவிரி ஒழுங்காற்றுக் குழுவின் ஆணையின்படி நமக்கு கிடைக்க வேண்டிய குறைந்த அளவு தண்ணீரை கூட கர்நாடக அரசு வழங்க மறுத்து வருகிறது. இதனை முறியடித்து தமிழகத்தின் உரிமைகளை நிலைநாட்டி காவிரி டெல்டா பகுதியில் உள்ள விவசாயிகளுக்கு தண்ணீர் கிடைக்க செய்வதற்கு எடுக்கப்பட்ட எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகளை பற்றி பல ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை எதிர்க்கட்சிகள் தெரிவித்திருக்கிறது.
தமிழகத்துக்கு சட்டப்பூர்வமாக உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி கிடைக்க வேண்டிய நீரினை சென்ற ஆண்டு கர்நாடக அரசு விடுவிக்காததால் வேளாண் பெருமக்களுக்கு கடும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. அது தொடர்பாக உச்சநீதிமன்றத்தை நாடி அதன் பிறகு நீரை பெற்றுவோம். இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை சாதகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கர்நாடக அரசு இவ்வாறு நடந்து கொள்வதை எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. எனவே இந்த கூட்டத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ள கருத்துக்களின் அடிப்படையில் ஒருமனதாக எடுக்கப்பட்டுள்ள இந்த முடிவுகள் தீர்மானங்கள் இயற்றப்பட்டு தீர்மான விவரம். காவிரி நடுவர் மன்றம் அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி ஏழு அன்று அளித்த இறுதி தீர்ப்பையும் உச்சநீதிமன்றம் பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு அளித்த தீர்ப்பையும் அவமதிக்கும் வகையில் காவிரி நீர் ஒழுங்காற்றுக் குழு தற்போது உத்தரவிட்டுள்ளவாறு தமிழகத்துக்கு காவிரி நீரை தர முடியாது என மறுத்துள்ள கர்நாடக அரசுக்கு இந்த அனைத்து சட்டமன்ற கட்சித் தலைவர்கள் கூட்டம் கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறது. இரண்டாவது, காவிரி நடுவர் மன்ற இறுதி தீர்ப்பு மற்றும் உச்சநீதிமன்ற ஆணையின்படி தமிழகத்துக்கு காவிரி நீரை உடனடியாக விடுவிக்க கர்நாடக அரசுக்கு உத்தரவிட்டு வலியுறுத்துகிறோம். காவிரி நடுவர் மன்ற இறுதி தீர்ப்பு மற்றும் உச்சநீதிமன்ற ஆணையின்படி தமிழகம் பெற வேண்டிய நீரை உடனடியாக பெறுவதற்கு தேவைப்படின் உச்சநீதிமன்றத்தை நாடி அனைத்து சட்டப்பூர்வ நடவடிக்கைகளை மேற்கொள்ள ஒருமனதாக இக்கூட்டம் தீர்மானிக்கிறது. இந்த தீர்மானங்களின் அடிப்படையில் தேவைப்படும் அனைத்து நடவடிக்கைகளையும் முழு முயற்சியோடு மேற்கொண்டு காவிரி டெல்டா விவசாயிகளின் உரிமைகளை இந்த அரசு நிலைநாட்டும் என உறுதியளிக்கிறேன் என்று மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்.